கதையின் பெயர் சீவன். எழுதியவர் கந்தர்வன். கூழுப்பிள்ளைக்கு ஒரு வாரமாகவே மனது சரியில்லை. விரட்டி விரட்டி பார்த்தும் இந்த கிறுக்கு பிச்சைக்காரன் மறுபடி மறுபடி கோயிலடியில் வந்து படுத்துக்கொள்கிறான். நிற்கவே பயப்பட வேண்டும். அந்த இடத்தில் போய் இவன் நீட்டி நிமிர்ந்து படுத்துக்கொள்கிறான். ஊருக்கு வெளியே அத்துவானமாய் பரவி கிடக்கிறது அந்த பொட்டல். நடுவில் ஆகாயத்திற்கு வளர்ந்த ஒற்றை அரசமரம். அதன் கீழ் ஆயுதபாணியாய் முனியசாமி சிலையும் அருகில் கடல் போல் கிடக்கும் ஊருணியின் நீரும் யாருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தும். அந்த பெரிய பொட்டலுக்கு யாரும் வேறு காரியங்களுக்கு சென்றதில்லை. எதற்காகவும் யாரும் அரச மரத்தின் ஒரு கொழுந்தை கூட பறித்ததில்லை. சாமி கண்ணெதிரே உள்ள பத்தடி நிலத்தில் யார் காலும் பட்டதில்லை. கைதான் படும், எடுத்து நெற்றியில் பூச. இந்த ஊரும் சுற்று வட்டாரங்களும் முனியசாமி மேல் எவ்வளவோ பயமும் பக்தியுமாய் இருந்து வருவது இந்த கிறுக்கு பிச்சைக்காரனுக்கு புரிய மாட்டேன் என்கிறது. சட்டை வேட்டியெல்லாம் கிழிந்து நாறி சீலைப்பேன் பத்திய பயல் பயமில்லாமல் அங்கே போய் படுப்பதும் பொட்டலில் அங்கெங்கென்றல்லாமல் எங்கும் போவதும் வருவதும் நடக்கக்கூடியதில்லை. எல்லாம் இந்த இளவட்ட பயல்கள் சேர்ந்து கொடுத்த இடம். ஒரு மாதத்திற்கு முன் எங்கேயோ கிடந்து இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான் கிறுக்கன். வெயில் வந்து வெகு நேரத்திற்கு பின் கோயிலடியிலிருந்து எழுந்து ஊருக்குள் வந்தான். அலுமினிய தட்டெடுத்து வீடு வீடாய் கஞ்சி கேட்பான். கஞ்சி என்று ஒரு சத்தம் போட்டுவிட்டு வாசலில் உட்கார்ந்து விடுவான். கஞ்சி ஊற்ற வேண்டும். அப்புறம்தான் எழுந்திருப்பான். ரொம்ப வீடுகளில் அந்நேரத்திற்கு கஞ்சி இருக்காது. நீரார தண்ணீரை சொரசொரவென்று ஊற்றி பொம்பிள்ளைகள் அவனை ஏமாற்றுவார்கள். தட்டில் என்ன விழுந்தது என்பதை பார்த்தறிய தெரியாது. தட்டில் என்னமாவது விழுந்தாலும் எழுந்து அந் அடுத்த வீட்டிற்கு போவான். கஞ்சி என்று சொல்லிக்கொண்டே மறுபடியும் உட்கார்ந்து விடுவான். கையில் என்ன கொடுத்தாலும் வாங்குவதில்லை. எல்லாம் தட்டில்தான் போட வேண்டும். ஒரு நாள் கந்தப்பிள்ளை வீட்டிற்கு டவுனிலிருந்து விருந்தாளிகள் வந்ததால் இட்லி சுட்டு கொண்டிருந்த வேளை. கிறுக்கன் கஞ்சி என்று வந்து உட்கார்ந்து விட்டான். கந்தப்பிள்ளை சம்சாரம் இருந்தால் கொடுக்கக்கூடிய பொம்பிளை. ரெண்டு இட்லியை சட்னியில் புரட்டி எடுத்து வந்தது. கிறுக்கன் முன்னால் இருந்த தட்டில் அநேக பொம்பிளைகள் ஏமாற்றி ஏமாற்றி நிறைய நீரார தண்ணீரை ஊற்றியிருந்தார்கள் போல. தட்டில் தண்ணீர் அலையடித்தது. கந்தப்பிள்ளை சம்சாரம் இரண்டு இட்லிகளையும் கிறுக்கன் முகத்திற்கு நேராக நீட்டியது. கிறுக்கன் கையை நீட்டவே இல்லை. தட்டை காண்பித்தான். கந்தப்பிள்ளை சம்சாரத்திற்கு சங்கடமாய் போய்விட்டது. கையில வாங்கிக்க, பொம்பிள்ளைகளுக்கு உன் மேல இறக்கம் பொத்துக்கிட்டு வந்து ஊரணி தண்ணியை ஊத்தி விட்டுருக்காக என்றது.
மறுபடியும் கிறுக்கன் தட்டை காண்பித்துவிட்டு பேசாமல் உட்கார்ந்து விட்டான். கந்தப்பிள்ளை சம்சாரம் ஒன்றும் தோன்றாமல் கொண்டு வந்த இரண்டு இட்லிகளையும் தட்டு தண்ணீருக்குள் போட்டுவிட்டு போனது. சட்னியில் ஒட்டியிருந்த கடுகும் இட்லிகளும் நீரார தண்ணீரில் மிதந்தன. தட்டு நிறைந்ததும் கோயிலடிக்கு நடக்கையில் இளவட்ட கூட்டம் கிறுக்கனை வழிமறிக்கும். ஓர் ஆள் பீடி கொடுக்கும். கிறுக்கன் கையால் வாங்க மாட்டான். தட்டில் போட வேண்டும். நீரார தண்ணீரில் பீடி அசிங்கமாய் மிதக்கும். எடுத்து துடைத்து காதில் செருகிக் கொள்வான். சமயத்தில் காய வைத்து மடியிலிருந்து தீப்பெட்டி எடுத்து பற்ற வைப்பான். ஒரு நாள் மடியிலிருந்த தீப்பெட்டியை எடுத்தான். குச்சி இல்லை. இளவட்டங்களை பார்த்தான். ஓர் ஆள் தீப்பெட்டியை அவன் கைக்கு நேராக நீட்டி, இதையாச்சும் கையில வாங்கிக்க என்றான். கிறுக்கன் கையை நீட்டவில்லை. தட்டை நீட்டினான். தீப்பெட்டி நீரார தண்ணீரில் மிதந்தது. சட்டென்று எடுத்து ரெண்டு ஓரங்களையும் தேய்த்துவிட்டு பற்ற வைத்தான். இளவட்டங்கள் என்னென்னவோ செய்து பார்த்தும் கிறுக்கனின் கை நீளவில்லை. தட்டுத்தான் நீண்டது. கிறுக்கனுக்கு நாற்பது வயதிற்கு மேல் இருக்கும். பேச்சு கொஞ்சம்தான். அதுவும் முன்பின்னாய் குளறி குளறி வரும். கிட்ட வந்தால் ஏழூறு நாத்தம் நாறும். ஒரு நாள் இளவட்டங்களும் ஊர் ஆளிகளுமாய் சுற்றி திரட்டி கொண்டு போய் ஊரணிக்குள் முக்கிவிட்டார்கள். ஒரு முங்கோடு தண்ணீரிலிருந்து வெளியே வந்து ஈரத்தோடு தரையில் உட்கார்ந்தான். கிழிந்த சட்டையையும் வேட்டியையும் களையச் சொல்லி எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. அப்புறம் யாரும் அவனை குளிக்க வைக்கவில்லை. இருட்டு நேரத்தில் கோயில் பக்கமாய் நடந்து செல்ல இளகின மனசுக்காரன் எவனாலும் முடியாது. இருட்டில் முனி நடமாடத் தொடங்கிவிடும். யார் எதிர்பட்டாலும் திரும்ப நின்று பிடரியில் அடிக்கும். ரத்தம் ரத்தமாய் கக்கிச் சாவான். பொம்பளைகள் ராத்திரிகளில் உட்கார்ந்து ஊர்க்கதை உலகக்கதையெல்லாம் பேசுவார்கள். ஒரு பேச்சாவது முனியசாமி மகிமையை பற்றி பேசாமல் மகாநாடுகள் முடிவதில்லை. வாய் பார்க்க வரும் நண்டு சுண்டுகளுக்கு அவைகளை கேட்டு நெஞ்சுக்குலை நடுங்கும். ஒரு சமயம் பன்னந்தையிலிருந்து ஒரு நடு வயது ஆள் மொட்டை வண்டி நிறைய நெல்லை ஏற்றி கொண்டு இந்த ஊருக்கு வந்து கொண்டிருந்தான். கோயில் பாதையில் முனி நடமாட்டம் இருக்கும் என்பதை தெரியாத ஆள் அண்டை அசலில் உண்டா? சாவடி பாதையில் வண்டியை ஓட்டி கொண்டு போயிருக்கலாம். சுத்துப்பாதையில் போவானேன் என்று கோயில் பாதையில் ஓட்டிக்கொண்டு வந்தான். கோயில் நெருங்க அருவமா ஏதேதோ தென்படவும் ஆளுக்கு அடிவயிறு கலங்க ஆரம்பித்து விட்டது. விரட்டி கொண்டு ஓடிவிடலாம் என்று மாட்டு வாலை முறுக்கியிருக்கிறான். நாலு கால் பாய்ச்சலில் வண்டி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சொடக்கு போடும் நேரத்தில் கோயிலை தாண்டி விடலாம். ஆனால் திடீரென்று இரண்டு மாடுகளும் எதையோ பார்த்து மிரண்டு திமிரி பூட்டாங்கயிற்றை அறுத்து கொண்டு தறிக்கெட்டு ஊரணி பக்கம் ஓடின.
வண்டிக்காரன் ஏறிட்டு பார்த்தான். மேக்கால் அந்தரத்தில் நிற்கிறது. வண்டியிலிருந்து இறங்கியிருக்கிறான். என்ன பார்த்தானோ ஏது பார்த்தானோ, முழிச்சது முழிச்சபடி வாயிலிருந்து கட்டி கட்டியா ரத்தம், அப்படியே செத்து கிடந்திருக்கான். இதே மாதிரி கீழ்வீட்டு வள்ளி அம்மாச்சி இல்லை, அது கண்ணால பார்த்துச்சான். ஒரு நாள் காலாங்கரை பக்கம் விறகு பொறுக்க போயிட்டு வரும்போது பொழுது அடைய தொடங்கிருச்சு. இன்னும் தான் இருட்டலையே, பொழுது மசமசன்னு தானே இருக்கு, கோயில் பாதையிலேயே போயிடலாம் அப்படின்னு நினச்சி ஓட்டமும் நடையுமா தலையில விறகு கட்டோடு வந்துட்டு இருந்துச்சான். கோயிலுக்கு நேராக வரும்போது கருப்பா என்னமோ ஒரு வழியா மறைஞ்சிருந்திருக்கு. அது முனியையாதான் என்று வள்ளியம்மாச்சிக்கு ஒரு அனுமானம். கும்பிட கூட கை வரல. கும்பிட்டு இருந்தா ஒருவேளை அது தன் பாதையில் போயிருக்கும். கும்பிடுவோமான்று கையை தூக்குனா கை இரும்பா கணக்குதான். எதிரே அது மலை போல நிக்குதான். ஒரு பாக்கு கடிக்கிற நேரம்தான் சடாலென்று தலை குப்புற விழுந்துருச்சு அம்மாச்சி. கோயில் காரியமா கூழுப்பிள்ளை அந்த பக்கம் வந்துட்டு இருந்தப்ப அம்மாச்சி விழுந்து கிடந்ததை பார்த்து விபூதி அடிச்சு கூப்பிட்டு வந்திருக்கு. பத்து நாள் படுக்கையில கிடந்ததுக்கு அப்புறம்தான் சரியாயிருக்கு அம்மாச்சிக்கு. இப்படி பொம்பளைகள் ஊர்க்கதை பேசி கொண்டிருந்தார்கள். சுருள் காத்து எப்போதாவது சுழற்சி சுழற்சி அடிக்கும். பிள்ளைகளை அந்த பக்கம் போகக்கூடாதென்று பொம்பளைகள் பிடித்து வீட்டிற்குள் விரித்து விடுவார்கள். முனியையா வேட்டைக்கு போய்விட்டு திரும்பி வருகிறார் என்று மெதுவாக சொல்வார்கள். மழை சோ என்று கொட்டும். முனியையா எச்சி துப்புகிறார் என்பார்கள் பொம்பிளைகள். நடுச்சாமத்தில் தெரு தெருவாய் நாய்கள் ஓங்கி குலைக்கும். திண்ணையில் படுத்து கொண்டிருப்பார்கள். தூக்கி வாரி போட்டு எழுந்திருப்பார்கள். ஆள் நடமாட்டம் இருக்காது. முனியையாதான் காவல் சுற்றுகிறார் என்று சொல்லிக்கொண்டு படுப்பார்கள். சின்னஞ்சிறுசுகள் இவற்றை கேட்டு கேட்டு உடம்பெல்லாம் பயத்தோடு தூங்குவார்கள். அநேகமான பிள்ளைகளின் சொப்பனங்களில் முனியையா வானத்திற்கும் பூமிக்கும் கண்ணங்கரேல் என்று பெரிய வாய் திறந்து பெரிய பெரிய அருவாள்களுடன் வருவார். உச்சமான நேரங்களில் முழித்து கொள்வார்கள். வெளியில் போய் ஒதுங்கிவிட்டு வர அம்மாக்களை எழுப்பி அழுவார்கள். அப்படிப்பட்ட துடியான தெய்வம் கூழுப்பிள்ளை குடும்பம் ஒன்றிற்குத்தான் கட்டுப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். கூழுப்பிள்ளையின் வம்ச பெயரே முனியசாமிதான். பரம்பரை பரம்பரையாக அவர்களுக்கு புஞ்சை அதிகம். ஆய்க்குடி காட்டில் பாதி அவர்களுக்குத்தான்.
கேப்பைதான் காடு முழுவதிலும் அதிகமாய் கண்ட முதலாகும். அநேகமாய் இரண்டு வேளையாவது அவர்கள் வீட்டில் கூழ்தான். இது பழக்கத்தில் ஆகி கல்யாண வீடுகளில் வடபாயாசத்தோட சாப்பிட்டு விட்டு வந்தால் கூட வீட்டிற்கு வந்ததும் ஒரு கட்டி கூழை கரைத்து குடித்தால்தான் அந்த வீட்டு ஆள்களுக்கு வயிறு நிறைந்தது போலிருக்கும். ஊரிலேயே அவர்கள் வீட்டு ஆள்களுக்கு மட்டும் நெஞ்சு கீழே பானையை சாய்த்து வைத்தது போல் வயிறு இருக்கும். வெகு ஆள்கள் இந்த அதிசயங்களை பார்த்துவிட்டு கூழுப்பிள்ளை வீடு என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். ஆனால் யார் என்ன பெயர் வைத்து கூப்பிட்டாலும் அவர் பத்திரங்களில் முனியசாமி என்றுதான் எழுத்து கூட்டி கையெழுத்து போடுவார். முனியசாமியை இங்கே கொண்டு வந்ததே அவர்கள் வீடுதான். கூழுப்பிள்ளையின் தாத்தனுக்கு தாத்தனுக்கு தாத்தன் வேட்டையில் மிச்சமான பிரியமுள்ளவராம். வேட்டையாடி கொண்டே போனவர் காட்டுக்குள் பாதை மாறி ஆப்பனூர் காட்டுக்கே போய்விட்டாராம். இருட்டில் சுற்றி சுற்றி வந்திருக்கிறார். நெருக்கமான காட்டில் வழி புலப்படவில்லை. பசியும் களைப்புமாய் நட்ட நடு காட்டில் விழுந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார். பளபளவென்று பொழுது விடியும் நேரத்தில் யாரோ தன்னை தொட்டு பெயர் சொல்லி கூப்பிட்டது போல் தோன்றி எழுந்திருக்கிறார். அப்போதுதான் முனியையா அவர் கண்ணுக்கு தென்பட்டிருக்கிறார். மனுஷன் மாதிரியும் இருந்திருக்கிறது, சாமி மாதிரியும் இருந்திருக்கிறது. கண்ணை கசக்கி விட்டு கொண்டு தன் கையிலேயே கிள்ளி பார்த்திருக்கிறார். உத்து பார்த்ததில் வந்த உருவத்தின் கால் பூமியில் படவில்லை என்பதை தெரிந்து கொண்டார். என்ன பார்க்கிற? என் பேர் முனியையா. காட்டில் அலைஞ்சி அலைஞ்சி சோர்ந்து வருது. இனி எனக்குன்னு ஓர் இடமோ சனமோ வேணும். என்ன ஒரு பச்சை பானையில அடைச்சி உன் ஊருக்கு கொண்டு போ. உன் ஊருக்கு ஒரு குறையும் வராம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதாம். பச்சை பானைய தலையில் வச்சுக்கிட்டு நடந்து கொண்டு வந்துட்டாராம் அந்த ஆளு. பொழுது சாய்கிற நேரம். ஊரணிக்கு நேர இந்த பொட்டலுக்கு வரும்போது பானைக்குள் இருந்த முனியையா, எனக்கு தண்ணி தவிக்குது, இறக்கி விடு அப்படின்னு சொல்லிச்சான். இறக்கி வச்சுட்டு ஊரணிக்கு போய் துண்டை தண்ணீரில் நனைத்து எடுத்து வந்து பானைக்குள் புழிந்து ஊற்றினாராம். தண்ணீரை குடித்ததும் முனியையா கேட்டதான், அந்தா தெரியுதே, அதுதானே உன் ஊரு? ஆமான்னாராம் அந்த ஆளு. அப்போது முனியசாமி சொன்னதான், என்னை இங்கேயே விட்டுடு. என் கோலத்தில் எனக்கு ஒரு சிலையை வை. என் சிலைக்கு பின்னால எனக்கு ஒரு அரச மரக்கன்றை ஊன்றி வை. அந்த அரச மரம்தான் எனக்கு குடையும் கோபுரமும். பின்னால் என் மகிமை தெரிஞ்சு யாரும் எனக்கு கூரை போட்டு கோபுரம் கட்டி பிரகாரம் கூட்ட வேண்டாம். நான் நாடு காடெல்லாம் சுற்றி திரிய வேண்டும். எனக்கு உண்டான பூசை காரியங்களுக்கு நீயும் உன் வம்சமும் தான் பொறுப்பு. உனக்கும் உன் வம்சத்திற்கும் இனி ஒரு குறையும் இல்லை அப்படின்னு அந்த முனியசாமி சொன்னுச்சான்.
அதன்படி நட்டு வளர்ந்ததுதான் அந்த பெரிய மரம். வச்சு கும்பிடுவதுதான் அந்த பெரிய சிலை. முனியையாவின் மகிமை வர வர அக்கம் பக்கமெல்லாம் பரவி தூர தூரத்து நகரங்களிலிருந்தெல்லாம் ஆட்கள் வந்து வழிபட ஆரம்பித்தார்கள். இருபத்தாறு கிராமங்கள் கூடி முனியையாவிற்கு எருது கட்டு எடுத்தார்கள். மதுக்குடம் தூக்கினார்கள். பொங்கல் வைப்பதும் ஆடு வெட்டுவதும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் அமளிப்பட்டு வந்தது. கூழுப்பிள்ளை வம்சத்திற்கும் ஊருக்குள் இதனால் ஒரு மரியாதை இருந்து வந்தது. ஆனால் கொஞ்ச காலமாகவே நிலைமைகள் ஒழுங்காயில்லை. ஊருக்குள் பஸ் வந்துருச்சு. பிள்ளைகள் டவுனுக்கு போய் படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். படித்த வெடலைகள் முன்பெல்லாம் மதுரை, மெட்ராஸ் என்று வேலைக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். இப்போது படிக்கிறவர்களுக்கு எந்த ஊர் பக்கமும் வேலை கிடைக்கவில்லையாம். வேலை கிடைக்கவில்லை என்றால் என்ன? பேசாமல் அப்பன் பாட்டன் இருந்தது போல் இருந்து, பேசினது போல் பேசி, அனுபவித்தது போல் அனுபவித்து சாக வேண்டியதுதானே. இப்போது திரிகிற பயல்களுக்கு உடம்பெல்லாம் கிருத்துருவம் எல்லா சாதிக்கார பயல்களும் சேர்ந்து சங்கம் வைக்கிறானுங்களாம். தொலையட்டும் இந்த பயல்கள். சிகரெட்டு குடிக்கவும் பீடி குடிக்கவும் இந்த ஊரில் ஒதுக்கமாய் ஒரு இடம் கூடவா இல்லாமல் போய்விட்டது. முனியையா கோயில் முன்னால அரச மரத்தடி காத்துல பீடி குடித்தா பயபிள்ளைகளுக்கு சொர்க்கம் தெரியுதாம். ஹம். கோயில் அரச மரத்தின் அடிமண் மழை அரிப்பில் பெயர்ந்து கிடந்ததை பார்க்க கூழுப்பிள்ளை ஒரு நாள் மதியம் கோயில் பக்கம் போனார். அந்த இந்த வெட்டி சோற்று கூட்டம் மரநிழலில் ராஜாக்கள் மாதிரி உட்கார்ந்திருந்தது. ஒரு கையில் பிடி, மறு கையில் புஸ்தகமென உலகத்தையே பிடிக்கப் போவது போல் சவடால் பேச்சுக்கள் என்ன? பக்கத்துல தட்டை மட்டும்தான் நீட்டுவேங்கிற கிறுக்கன் வேறு சீலை பெண் பத்தி போய் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறான். கூழுப்பிள்ளைக்கு கோபம் வந்தால் சாமி வந்துவிடும். நாத்த பயல்களா, இதை என்ன சாமின்னு நினைச்சு இங்க உட்கார்ந்து காளித்தனம் பண்றீங்க? அடை அடை, இது துடியான தெய்வம்டா, கண் அவிஞ்சு போகும்டா, ஓடுங்கடா என்றார். பட்டாளம் நகரவில்லை. பீடிகளை மறைத்து கொண்டு மரியாதையாய் உட்கார்ந்து அவரை பார்த்து சிரித்தது. சிரிக்க சிரிக்க கூழுப்பிள்ளைக்கு கொப்பளித்து போனார். முனியையாவையாடா எளப்பமா நினைக்கிறிய? மரியாதையா சொல்றேன், ஓடி போயிருங்க. திங்கிற வாய்க்கு இனிமே சோறு கிடைக்காது. பாண்டிய பிள்ளை மகன் பதில் சொல்றான். எங்களுக்கு சோறு கிடைக்காம போறது இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப வேண்டியவர் தானே முனியையா, ஏன் இன்னும் கூழா குடிக்கிறீங்க? உங்களுக்கு சோறு தரவே ஏழு தலைமைக்கும் இதுல முடியல, எங்க எது எங்க சோத்தைத்தான் பறிச்சிருமாக்கும். ஆய்க்குடியில மழை பெஞ்சிருக்கு, ஏற கட்டிக்கிட்டு ஒழுக போங்க மாமா, அப்பதான் கூழாவது ஒழுங்கா கிடைக்கும். கூழுப்பிள்ளைக்கு உடம்பெல்லாம் கொதிக்க ஆரம்பித்தது. பயல்களை விட்டுவிட்டு பக்கத்தில் குரட்டை விட்டு தூங்கி கொண்டிருந்த கிறுக்கனை பார்த்தார். பல்லை நர நரவென்று கடித்து கொண்டே ஒரு சுள்ளியை எடுத்து அதனை இன்ன இடமென்று பாராமல் விளாச ஆரம்பித்தார். இப்போதும் அந்த பாண்டிய பிள்ளை மகன்தான் வந்து கையை பிடித்து கொள்கிறான். பெரிய மனுஷன் மாதிரி அழுத்தமாய் சொன்னான், அனாவசியமா அசலூர்காரனை அடிக்காதிய. பிடித்த கையை உதறிவிட்டு கிறுக்கனின் அழுக்கு மூட்டையை தகர டப்பா எல்லாவற்றையும் எடுத்து கூழுப்பிள்ளை மூளைக்கு ஒன்றாய் எறிந்தார். இந்த கிறுக்கன் இனிமே இங்க வந்து படுத்தால் ஒன்னு முனியையா அடிக்கோணும், இல்ல நான் இவனை கொலை பண்ணணும் என்று சொல்லிக்கொண்டே கை காலை வேகம் வேகமாய் உதறிக்கொண்டு நடந்தார். பயல்களோடு நேரடியாக இதற்கு மேல் மோதினால் ஊருக்குள் பிரச்சனைகள் வந்துவிடும் என்று கிறுக்கன் மேல் எல்லாவற்றையும் காட்டிவிட்டார். தூக்கம் கலைந்து போய் கிறுக்கன் அழுக்கு மூட்டையையும் தகர டப்பாவையும் அலுமினிய தட்டையும் எடுத்து வந்து தலைமாட்டில் வைத்து கொண்டு மறுபடி தூங்க ஆரம்பித்து விட்டான். அதுவரை நடந்ததை அப்போதே ஒரு கொட்டாவி விட்டு முடித்து குரட்டையையும் விட்டபோது வெட்டி சோறுகள் ரசித்து சிரித்துவிட்டு கிளம்பின. மறுமறு நாட்களில் வழக்கம் போல் கிறுக்கன் கஞ்சி என்று விட்டு வாசலுக்கு வருவதும் மற்ற நேரமெல்லாம் முனியையா கோயில் அரசமரத்தடியில் தூங்குவதும் நிற்கவில்லை. இளவட்டங்கள் அவனிடம் கூழுப்பிள்ளை பற்றி வேடிக்கையாய் ஏதாவது கேட்டால் சம்பந்தமில்லாமல் பேசிவிட்டு ஓடிவிடுகிறான். கூழுப்பிள்ளை மட்டும் கையில் கம்போடு அவனை விரட்டி விரட்டி பார்த்தார். ஆனால் அவன் வேறு இடத்தில் படுப்பதாக இல்லை, வேறு ஊருக்கும் போவதாக இல்லை. ஒரு நாள் சாயங்காலம் வடக்கு பக்கமாயிருந்து காற்று பலமாய் ஊருக்குள் வீச ஆரம்பித்தது. முதலில் யாருக்கும் அது பெரியதாய் தோன்றவில்லை. நேரம் ஆக ஆக காற்று உக்கிரம் அடைந்தது. பிரி போட்டு கட்டிய வைக்கோல் படப்புகளும் கூரைகளிலிருந்து ஓலைகளும் லேசாய் பறக்க ஆரம்பித்தன. வைக்கோல் படப்புக்கு மேல் காற்றுக்கு அணைவாய் வாசல் கல்லை தூக்கி ஏற்றி கொண்டிருந்தார் கூழுப்பிள்ளை. கீரந்தையிலிருந்து கோயில் பாதை வழியாய் காற்றில் அல்லாடி வந்த ஓர் ஆள் தலைவிரி கோலமாய் அந்நேரம் கத்திக்கொண்டே தெருவில் போனார். காத்துக்கு கோயில் அரச மரம் வேரோடு ஆடுது, கீழே அந்த கிறுக்கன் படுத்திருக்கிறான். காத்துல மரம் விழுந்துட்டா சாமி என்ன ஆகுமோ, ஆள் என்ன ஆவானோ? எனக்கு கிட்ட போக பயமா இருந்துச்சு, ரோட்ல பார்த்துட்டு ஓடியாரேன். ஏத்தி கொண்டிருந்த வாசல் கல்லை கீழே போட்டுவிட்டு கூழுப்பிள்ளை தார்பாய்ச்சாக கட்டிக்கொண்டு கோயிலை பார்த்து ஓடினார். அவர் ஓடுவதை பார்த்து பின்னால் ஆட்கள் திரண்டு காற்றுக்கு மீறி ஓடி வந்தார்கள். கோயிலுக்கு சமீபத்தில் முதலில் கூழுப்பிள்ளைதான் வந்து கொண்டிருந்தார். அத்துவான பொட்டலில் காற்றை மறிக்க ஒரு சுவரில்லை. கோயிலடி அரச மரத்தை தவிர ஒரு செடி கொடியும் இல்லை. அரச மரம் வில்லாய் வளைந்து ஆடியது.
வேர்ப்பக்கங்கள் விரிந்து வெளியே வந்து கொண்டிருந்தன. கூழுப்பிள்ளை கண்ணாலேயே பார்த்தாள். அந்த கிறுக்கன் அப்போதுதான் தூக்கத்திலிருந்து எழுந்து அழுக்கு மூட்டையையும் தகர டப்பாவையும் அலுமினிய தட்டையும் தூக்கி கொண்டு மரத்தடியை விட்டு இருபது அடி நடந்திருப்பான். சடசடவென்று அரசமரம் வேரோடு தூரோடு முனியசாமி சிலை மேல் விழுந்தது. கூழுப்பிள்ளை கிட்ட வந்து பதற பதற பார்க்கிறார். சின்ன சின்ன கற்களாய் சிலை பரவி கிடந்தது. ஊர் சனம் கூடிவிட்டது. கூழுப்பிள்ளைக்கு கண்கள் பொங்கி வந்தன. கிறுக்கன் தப்பிச்சிட்டான், சாமி போயிருச்சே என்று அழுகிறார் கூழுப்பிள்ளை. இப்போதும் பாண்டிய பிள்ளை மகன்தான் பதில் சொன்னான். அவன்கிட்ட ஜீவன் இருந்துச்சு, காத்து உரைக்கவும் எந்திரிச்சு நடந்துட்டான். கதை முற்றும்.